Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். யுக்தியே போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் பதினைந்து ஐஸ் விற்பனையாளர்கள் உட்பட ஐம்பத்தி ஒன்பது பேர் காத்தான்குடியில் போலீசாரினால் கைது. இனி விரிவான செய்திகள். போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் கீழ் யுக்தியே போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகளில் பதினைந்து ஐஸ் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் உட்பட கசிப்பு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புபட்ட ஐம்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்தார். ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட பதினைந்து பேர் முன்னூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள், வீடு உடைத்தல் மற்றும் திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புபட்ட நாற்பத்தி நாலு பேரும் அடங்கலாக ஐம்பத்தி ஒன்பது பேர் போலீசாரினால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்று மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காத்தான்குடி போலீசார் மேல மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்திவிடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.